அப்படி அப்படி அப்படியே தான். சைலன்ஸ். அது இல்ல, சைலன்ஸ் சத்தாபதி பாரு, ஏகப்பட்ட கூட்டம். அப்படி அப்படி இந்த காலையில் கார்க்கன்று மாலையை வீழ்த்தணுமோ இந்த மண்ணையெல்லாம் பொண்ணாக்கும்.
மண்ணை புண்ணாக்குமா சிரிக்கிறியா? மண்ணை புண்ணாக்குமா சிரிக்கிறியா?
இல்ல மம்முட்டி கீரை
மழையே பெய்ய மாட்டேங்குது, மழையே பெய்ய மாட்டேங்குது.
பெஞ்சு மலை வர கட்டாவே.
அட கத்தாவே. ஆமா
ஆமா, இந்த வயிற்று வந்துகளே, வயிற்றுக்கு வராதுகளே எப்படா? ஆமா, இந்த வயிற்று வந்துகளே, வயிற்றுக்கு வராதுகளே எப்படா? ஏய் துடிச்சு உனக்கும் எழுபத்தஞ்சு பாட்டிமார்களே,
கோயில பீத்து தாங்கிட்டு போட்டுட்டாங்க.
அந்த படுகாவை தான் கழிச்சு போட்டடிய.
வேண்டாம், அப்பா இப்படி பார்த்தா, அம்மா இப்படி பார்த்தா, நீ எப்படி பார்த்தா, பொண்டாட்டி எப்படி பார்த்து, பிள்ளைங்க பிள்ளை எப்படிதான் பார்த்துச்சு?
அதுக்கு முன்னால கேப் விட்டு போய் செத்து போயிடாத.
சரி சரி,
மைக்கு பார்க்காதான் பேசுதா.
இதான் இரு.
ஆமா, அண்ணா அது மட்டும் இல்ல, அடிமரக்கும் சேலம் மாவட்டம்.
சேலத்துல மாவட்டமும் கோயில காசு போடுவோம், கோயில காசு போடுவோம்.
இந்த ஊர்ல சட்னி ஆட்டுவீங்களா? எந்த ஊர்ல நீங்களா?
இங்கதான் பக்கமா சங்கேரி, இங்கதான் பக்கமா சங்கேரி.
என்ன அந்த புடக்காளிக்கு அந்த பக்கமா? சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம், சங்ககிரி அருகில் உள்ள ஐயங்காட்டூர் மாரியம் கோயில் சேர்ந்த ராஜாமணி தோட்டம் சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடகசபா சார்பாக உயிர் திரு அன்பான கோவிந்தராஜ கோமாளி சபைக்கு முதல் வணக்கம்.
ஆமா அப்பா ஓப்பா ஓப்பா
ஏப்பா என்ன வாப்பா? ஏப்பா
ஓப்பா
நீ உள்ள போப்பா.
ஓப்பா.
கேளப்பா, இந்த ஊருக்கு நான் ரொம்ப ரொம்ப புதுச்சாகிறேன்.
அது ரொம்ப ரொம்ப புதுசு.
நீ பழச
நானும் புதுசுதான்.
ரொம்ப ரொம்ப புதுச்சாகிறேன்.
ஆமா.
இந்த ஊரான ஊருக்குள்ள நான் தன்னை தனியா பேசணும். என்ன ஒருத்தன் வந்தான் பைத்தியக்கார மாதிரி பேசுறான் அப்படிம்பாங்க. இந்த பைத்தியத்தோட இன்னொரு பைத்தியத்தோட சொல்லு,
ஏ வர சொல்லிடுறேன், வர சொல்லிடுறேன், வர சொல்லிடுறேன், வர சொல்லிடுறேன்.
என்ன போட்டு விட்டு போ.
வெந்துக்கிட்டே நிக்கிறான்.
வர சொல்லி விடுறா, வெத்து விட்டாங்க. வர சொல்றா. ஏய் என்ன பாக்கெட்ல போட்டுறா?
போனு போனுடா
சிம்முல்லாத கூதிக்கு போன எதுக்குடா?
சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு.
ஒண்ணு ஒயர் கொண்டு போய் சொல்லுவேன்.
இப்படி வருவன்னு தெரிஞ்சா உனக்கு டெம்போவே தேவையில்லைங்க. நீ நடந்தா வந்திருக்கலாமே.
அட நிறுத்தி விட்டீங்களா?
நிறுத்தி ஆறு மாசம் ஆகுதுன்னா நெப்பு கட்டவன.
அட
யாரோ பைத்தியமா உனக்கு. கீழே போட்டுக்க. என்னடா மாமா, என்னடாமா, என்ன மாடுகளை சடம் பண்றதுக்கு சண்டை சாட்டையா?
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க. ஏன் பைத்திய புண்டையா? உனக்கு என்ன நோக்காடா?
யாயா
என்ன ஓலையா?
யாயா வந்தது வராதவா ஆளு பாக்கிறதுக்கு தலார் தலார்னு
அந்த மைக்கா போடு தாத்தா, அங்க இருக்கிற மைக்கா போடு. நீ ஓடு ஓடு
என்ன என்னடா ஓடு ஓடு.
ஏன்டா உனக்கு என்னடா நோக்காடு?
யா சரி, எங்க வீட்டுல பேர் விழுந்தா நீ யாரு எனக்கு? நீ யாரு எனக்கு?
நான் அண்ணன்
நான் யாரு?
தம்பி.
நான் அண்ணனா இருக்கிறப்ப நீ தம்பி, நான் தம்பியா இருக்கிறப்ப என் வீட்டுல விழுந்தாலும் உனக்கு தான் செலவு.
நான் தம்பி, நான் அண்ணன். என்ன மாதிரி போறவாங்களை கொண்டு போய் தள்ளி விட்டு போயிருவேன்.
ஆளு பாக்குறதுக்கு புதுசா இருக்கிறிய.
ஓய்
அப்படியா?
சரி,
விடுவிடுப்பா. எல்லாம் தான்
என் குழந்தை வாயில வைக்கிறியா?
ஆளுக்கு உள்ள இருக்குது.
ஐஸ்கிரீம் பிரிச்சுல வைங்க.
யாயா
டேய் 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 பத்தாடா, ஐஸ்கிரீம் பிரிச்சுல வைங்க.
பிரிச்ச பிரிக்க மிச்சா.
பிரிக்காத இருந்தா தின்னு போடுவாங்க.
யோ யாயா ஆளு பாக்குறதுக்கு புதுசா இருக்கா?
ஆ ஆ ஆறு டேய்,
ஒரு பெரிய மனுஷனாட்டா இப்படி அதெல்லாம்ப்பா ஆளு பாக்குற தலா தலார்னு அப்படியே பணம் காசு வெளியே விட்டுக்கிட்டு.
அது எங்க சௌகரியம்? நான் பணம் காய்ச்சி வெளியே விடுவோம், வெளியே விடாத கூட போ.
இல்லப்பா அந்த அளவுக்கு கெத்தா
வாங்கிறது டோர் அடிச்சு பேசுறது இங்கிலீஷ்.
இல்லப்பா, அந்த அளவுக்கு வந்திருக்கிய.
மம்முட்டி
மம்முட்டியா?
ஏயா
ஆ
சொல்லி ஒரு வணக்கத்தை வச்சா
ஆ பச்சா
நான் மேல கொடுத்தா நீ கீழே கொடுக்கிற,
கீழே கொடுத்தா
நான் கீழே கொடுத்தா நீ மேல கொடுக்கிற.
உக்காந்தா வாயில வைக்கிறேன். சொல்றா போல்
யோ எப்படியா? என்னது என்ன சொன்ன? ஓலா?
போல்
ஏய் ஓயின்னு சொல்லு, இல்லு போடாத.
இல்லு போட்டா கொண்டாடி சண்டைக்கு வரான்.
உன் பொண்டாட்டியுமா
இல்ல போனா விவசாயம்.
கொஞ்சம் பெஞ்சு தான் எடுத்து போடுங்கடா.
பெஞ்சு இருக்குது, அவன் தான் உட்கார மாட்டேங்கிறான்.
அவன் ஜெயிச்சுக்கு போறான், உள்ள பொட்டிக்குது, எடுத்து போட்டு சேர்த்துங்கடா.
என்ன சொல்ற? சரி, நாங்க எதோ சேர்த்துக்கிறோம்.
சொல்லு போல்.
ஏயா இன்னும் மதிப்பு மரியாதையா, இன்னும் மெதிப்பா, இன்னும் மெதிப்பா.
அட என்ன மதிப்பா? என்ன மதிப்பா?
ஆமா.
வாங்க கண்ணு.
ஆ ஆ
இப்பதான் பெருக்கா பிடிக்கிறான்.
கண்ணு ஏண்டா
கண்ணு கண்ணு கண்ணு
அது பக்கம் போய் விடுங்க, என்ன வேலை நினைக்கிறீங்க?
ஏண்டா கண்ணு கண்ணுன்னு கூப்பிடுறிய? நாய் கண்ணா, நரி கண்ணா, கொக்கு கண்ணா, உடக்கா கண்ணா, யாரப்பா?
என்ன என்ன கண்ணா சொல்ல கண்ணா. ஒரு டைம் தான் உட்கார முடியும்.
இல்ல எனக்கு இன்னொரு டைம் உட்காந்து காமிக்கணும். எங்க எந்தாரி
ஏன்னா இதே தான் கூத்தா ஆடுவீங்களா?
என்னடா மடக்கு சேராட்டம்?
அதுலெல்லாம் நம்ம போகணுங்க.
ஆ ஒருக்கா மணிக்கா?
எங்க ஒரு மணிக்கு எதுக்கு போற? மாதாஜி மலையில எத்தனை இருக்குது?
நிறைய இருக்குது. குரங்கு கிட்ட போனா கத்துக்கலாமா?
குரங்கு சொல்லி ஊமனா உக்காந்துக்கிறான்.
நான் அதுக்கு அது பண்ணணும்.
சரி,
யோ இன்னும் மதிப்பாயா?
அட என்ன மதிப்பா?
ஆமா.
வாங்க பெரிய புண்டா.
பெரியா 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 பெரியா
ஒரு அண்டோ பெரிய புண்டா. என்னடா இப்படி தெரியுதான்
ஏயா பெரிய பெரிய சொல்லி கூப்பிடுறியே. செத்த ஒரு நாள் ஆச்சும் உங்க பெரிய மேல செத்த நேரம் உட்கார வச்சு
பேசிருப்பியா?
அப்படி பேசி இருப்பனா எப்படிரா என்னை பார்த்து பெரியப்பான்னு சொல்லலாம்?
ஆ இல்ல பெரிய பொண்ணு சொல்ல முடியாதுங்க.
ஆஹ் எப்படி?
வாங்க மாமா.
மா இல்ல மாமா.
யாயா மாமா மாமான்னு கூப்பிடுறிய?
என்ன இருக்குது அப்படி தூக்கிட்டே திரியிற வெளியே.
ஓ அப்பா, ஏயா மாமா மாமான்னு கூப்பிடுறிய? உங்க அக்கால என்ன நானா கட்டிக்கிட்டேன்? இல்ல உங்க அக்கால நான் தான் வச்சிருக்கேன்.
எங்க அக்கா உனக்கு கொடுக்கறதோட நான் தங்க வேலை கொட்டி தின்னு குடுக்கிட்டு செத்து போயிடுவான்.
ஆ அவன் செத்து போயிடுவான் அதுக்கு முன்னாடி.
அவன் மூந்து பார்த்தாலே செத்து போயிடுவான்.
ஏய் அங்க வேலை கொட்டி அது அரளி வேலை கொட்ட.
எந்த மாதிரி கூப்பிட்டாலும்
ஆ
சண்டைக்கு வர என் குலக்க
சண்டைக்கு வரான். ஆ என்ன பண்றது?
ஆள
ஏ கூத்து கூடுறாங்க மண்ண மண்டை அடிக்கிறீங்க.
ஆதேசன் மலையில டீ வாங்கி கொடுத்தோம். இங்க மணி எட்டு மணிக்கு தான் இடத்துல இருந்து எந்திரிக்கிறான்.
கரும்பு ஜூஸ்
ஆமா அண்ணா, ஏன் ஒன்னா அப்படி கொண்டாரு? மல்லிகை எடுத்துடா சொல்லி கூப்பிட்டா சொல்லிவிட்டேன்.
அடிக்கிறாங்க.
அட நாற்பது என்ன உங்க கிளை கோல்டு வரல, அது எதுக்கு பத்து லட்சம் இப்படி விட்டு கோகலை சமாளிச்சு விட்டோம் நம்மளுக்கு ஆயிடுச்சு.
சரி, இங்க நடக்குது. அது என்ன கண்டியில கேட்டாதான் பட்டியாலே அதை விட்டுரு.
ஆ
கேட்டாதான் ராஜாபதி ராமரு அவரு என்ன சொல்லி கூப்பிட்டேன்
அப்படி அப்படியே
அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்டா அஞ்சு அடிச்சா மேல சத்தியமா கை போடு, போய் செத்து போயிரும்ல.
அடிக்க மாட்டான். அதனால சாமி சத்தியமா என்ன வேணுமே
இந்த கையை போடு,
அது சத்தியம் பண்ணணும்.
ஏன் விறுவிறுன்னு போடுற?
அது அப்படிதான்.
பனிக்கிறதுக்கு அப்படித்தான் இருக்கு விறுவிறுன்னு.
நீ கை போடு, ஏன் மர மரன்னு போடுற?
மசாலா அடிக்கிறீங்க அப்படிதான் இருக்கும்.
நீ கையை போட்டு வாயை கஞ்சிட்டு கொட்டி விட்டுறாத.
என்னடா இது? ஏய் அப்படி
அப்படி அடா கேள என்னடா
ஏய்
இந்த பக்கம் வா. என்னடா
ஏன்
தோல் மாலை போட்டு போங்க ஊர் ஊரா.
ஆ வணக்கண்ணா.
சட்டி போடல குஞ்சு நோவுது, சட்டி போடுற குஞ்சு நோவுது.
ஏடா எத்த பெரிய மனுஷன், இவ்வளவு பெரிய ராஜ புண்ணியமான சேவையில சட்டி போல குஞ்சம் சொல்றீங்க. ஏடா தலைச்சிய மறந்தியா, பாத்து கட்ட மறந்தியா,
இல்ல இல்ல
போடு வாங்க மறந்தியா, அதுல சிம்மு போட மறந்தியா, ஏடா சட்டி போட மட்டும் மறந்த?
இல்ல இல்ல, அது தண்ணி ஊற்றிட்டு அங்கே விட்டு வந்துட்டேன்.
எங்க
பாத்ரூம் பாத்ரூம் பாத்ரூம்.
அண்ணா நீ கரெக்டா தானே பேசுற?
ஆமா,
என்ன உள்ள போய் படுத்துக்கிட்டு இவ என்னமோ கூத்தாடுற மாதிரி எனக்கு தெரியல.
பாத்ரூம்.
என்ன சனிக்க விடுறா உன்னை. ரைஸ் இல்ல சோறு தான். என்ன வீட்டுல பணம் வந்து கொஞ்சம் முக்கால் போட்டு வர புறாத. என்னடா வாசம் போடுவ? என்னை பார்த்தா நான் கேன கூதி மாதிரி என்ன வாசம் போடுவ? என்னடா வாசம் போடுவ?
நான் பவர் நம்ம சாப்பிட்டேன்.
வேஷம் என்ன போடுவ?
ஆனா அதை கேக்குறீங்களா?
கரெக்டா பாயிண்ட். ஆஹா
நான் கொங்குனா புடுத்தா ஏறுவேன், கொங்குனா புடுத்தா வண்டி ஏறுவேன்.
அங்கதான் வண்டி ஏறுன. அது இல்ல, இவன் மீறின சவடம் நாட்டுக்கு. அது இல்ல, என்ன வேஷம் போடுவீங்க?
ஆனா கறி குழம்புலாம் ஊத்தல, பருப்பு தான் ஊத்துனாங்க.
தம்பி செவடா. அது இல்ல, என்ன வேஷம் போடுவேன்?
அடடடடடடடடடடடடடடட. அது நம்ம கோயிலுல சட்டை தான் ஆடுறேன்.
போட போட போட. ஏடா ஆள் ஆள் என்ன என்னடா வேஷம் போடுவேன்?
ஆ.
என்ன ஓலு என்ன வேஷம் போடுவேன்?
அட, அது கேக்குறீங்களா?
அதைத்தாண்ட சொல்லிவிட்டு போய் தொலை.
ஏன் ஓலால கத்தல, நான் என்ன செவனனா?
ஏண்டா மத்தாளம் அவனே செவனு, அவன் எப்படி ஓலு ஓலு கத்துவான்? யாரு நீ?
அந்த கூத்தாடுறவன், கூத்தாடுறவன்.
முத்தாரம் ஓடு ஓடு கத்துறங்கிற வேஷம் போடுறவன் என்ன வேஷம் போடுவேன்?
ஆமா, அழகா பொண்ணு வேஷம் போடுவேன். அழகா பொண்ணு வேஷம் போடுவேன்.
இவன் நான் அழுக்கு பிடிச்சிக்கிட்டா போடுவான்.
ஆணாச்சும் பொண்ணாச்சும் எல்லாம் போடுவேன். ஆம்பளையும் போடுவேன், பொம்பளையும் போடுவேன்.
உன்னை யாரு போடுவாங்க?
எங்க வீட்டுக்காரி போடுவான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயா, ஒரு பையன் இருக்குதுப்பா,
எபிசோட ஆளு
ஆ, குஞ்சு இருக்குதா?
ஒரு பையன் இருக்குது.
ஆத்தா கேட்டோம்.
சரி வா, உன் நாய் எடுக்க வேண்டாம், நம்ம நாய் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ, ஆமா.
எப்படி அப்படி இருந்தாலும் வா, நீ ஒரு பாட்டு பாடணும்னு மக்கள் ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ ஆ நான் பாட்டு பாடணும்.
என்ன வேஷம் போடுவ?
நான் அல்லா வேஷம் போடுவேன்ப்பா, அல்லா வேஷம் போடுவேன்.
நீ அல்லா வேஷம் போடாத, ஏசாமி வேஷம் போடாத, வேஷம் என்ன போடுவ?
நான் பொண்ணு வேஷம் போடுவேன், பொண்ணு வேஷம் போடுவேன்.
எங்க மேல இருக்கிற பொருள்லாம் காணோம்.
என்னது அது? அது சொல்லாதான் நான் சொல்றேன், அது சொல்லாதான் வெளியே சொல்றேன்.
ஆ, நீயே சொல்லிவிடு, அதுக்கு நான் எதுக்கு சொல்லணும்? பாவம்.
செட் பண்ணிட்டு.
அது செட் பண்ணிட்டு வரணும். ஒயரிங் போட்டு செட் பண்ணிட்டு வரணும்.
அடடா, ஒயரிங் போட்டு அதுவும் ரெடிமேடு.
ஆ, ரெடிமேடு.
சரி, பொண்ணு வாசல ஒரு பாட்டு பாடு.
அந்த பொண்ணு வேஷத்துல ஒரு பாட்டு.
ஆமா,
சரி, அது இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் தொண்டை தீட்டிக்கலாம், தொண்டை தீட்டிக்கலாம். ஆ,
தொண்டையை தீட்டு உள்ள விட்டுக்கிட்டு.
இல்லப்பா, படுதா கலப்பாங்க நின்னு பாடுறது பாட்டு.